இன்றைக்கி நாம் சக்கப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு வெளியில் நல்லா மொறுமொறுனும் உள்ளே ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சக்கப்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சக்கப்பழம் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இப்போது ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் நாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல சக்கப்பழ விழுது, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கைவிடாமல் மிதமான தீயில வச்சுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த சக்கப்பழம் நாம் சேர்த்துருந்த நெய் எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியான பக்குவம் வரும். அது வரைக்கும் இது போல் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா இறுகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சக்கையோட ஃப்ளேவரே ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்காம கூட செய்யலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக அரை கப்பு சர்க்கரையை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். இல்லைனா அரை கப்பு சீனி சேர்த்துட்டு கூட இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டு இது நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வரணும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டுட்டே இருங்க. இது போல் கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. லைட்டாக வெது வெதுன்னு இருக்குது. இப்போ கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டி பிடிச்சிட்டு இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட அரை கப்பு அவல் சேர்த்துக்கோங்க. அவலை சேர்த்துட்டு கையால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ண முடியலைன்னா நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம அவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுனால ஒரு கெட்டியான மாவு பக்குவத்துக்கு வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. அப்போ அந்த அவல் வந்து அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துட்டு நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு இருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா இறுகி வந்திருக்கும். இப்போ கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து கைக்குள்ளே வச்சுட்டு நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இது போலவே எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் மாவை எடுத்து உருட்டுறதுக்கு முன்னாடி கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கோங்க. அப்போ தான் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது ஒரு சின்ன பாத்திரத்தில் கால் கப்பு வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஒரு தோசை மாவு பக்குவத்துக்கு இதை நல்லா கலந்துக்கோங்க.
பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு மாவை கலந்துட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பணியார கல்லை எடுத்து வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கல் நல்லா சூடானதும் ஒவ்வொரு குழியிலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கோம்ல சக்கை உருண்டை, அதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்துட்டு நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுக்குள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அந்த ஸ்பூனாலேயே அந்த மாவு எல்லாத்துலேயுமே இந்த உருண்டை படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருண்டையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பணியார கல்லில் சேர்த்துடுங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா உருண்டையும் மாவில் முக்கிட்டு இது போல் ஒவ்வொரு குழியிலையுமா சேர்த்துட்டு கரண்டியில் இருக்கிற மீதி மாவை இந்த மாதிரி மேலே இப்படி ஊற்றிக்கோங்க. எல்லா குழியிலையுமே ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இது லைட்டாக செவந்து வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. இது போல் லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா இதை அடுத்த பக்கமாக திருப்பி விட்டுடுங்க. எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டு மிதமான தீயில வச்சுட்டு இது லைட்டாக மொறு மொறுன்னு வர வரைக்கும் இதை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இது டக்குன்னு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் செவந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இது போல் நீங்கள் பணியார கல்லுலையும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணும்போது இது இன்னமும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தடில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா உருண்டையும் மாவில் முக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றையாக ஒவ்வொரு குழிலையும் சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற அரிசி மாவை இந்த மாதிரி குழி நிரம்புற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா இது நல்லா சாஃப்டாக இருக்கும். லைட்டாக ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சக்கை அப்பம் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இது வித்தியாசமான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு மறுநாளைக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.